வாழ்க வளமுடனுடைய அந்த தியான இதில் ஆசிரியராக இருக்கீங்க, தலைவராக இருக்கீங்க. இப்போ நிறைய பேர் இறைவனை பற்றி வந்து புரிதல் வந்து சில விஷயங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் மாறுபடும். உங்களுடைய பார்வையில் வந்து இறைவனை பற்றிய புரிதல் வந்து எப்படி எங்கிட்ட கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதாவது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, உலகம் தோன்றிலிருந்தே மனிதன் வந்து எதையோ தேடி அலைகிறான். ஏன்னா தனக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்தில் நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறான். சூரியன் டெய்லி காலையில் வருது, சந்திரன் சாயங்காலம் வருது, சூரியன் சாயங்காலம் அடைஞ்சிருது, மழை வந்து மழைக்காலம் வருது, பனிக்காலம் வருது, இயற்கையில் எல்லாம் ஒழுங்காக நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறான். இவனுடைய அறிவினுடைய வளர்ச்சி அதை சிந்திக்குது. மனிதனுடைய சிந்தனை வந்து சிந்திச்சு இதெல்லாம் எதனால நடக்குது, இதெல்லாம் யார் நடத்துகிறாங்க அப்படின்னு ஒரு சிந்தனையினுடைய வெளிப்பாடு தான். அதில் ஞானிகள் ஆழ்ந்து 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 சிந்தித்து கண்டுபிடித்தது தான் எல்லாவற்றுக்கும் மூலமாக ஒரு பெரிய ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றலுக்கு பேர் இறை ஆற்றல். அந்த இறை ஆற்றல் தான் எல்லாமாகவே இருக்கிறது. There is only one God இல்லை, there is only God. ஒரு கடவுள்னு சொல்லுது கூட தவறு தான். கடவுள் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்திலே இருக்கார். எல்லாமே மனிதர்களாக இருக்கட்டு, புல் பூண்டாக இருக்கட்டு, அகிரிணையாக இருக்கட்டு, விலங்குகளாக இருக்க, எல்லாமே அந்த இறையாற்றலுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, உருமாற்றம். இந்த இறையாற்றல் தான் நாம வந்திருக்கிறது. ஆகவே இறை நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா சூரியன் இருக்குன்னு நீங்கள் நம்பணுமா? நம்ப வேண்டிய அவசியம் இல்லையே. சூரியனை நீங்கள் பார்க்குறீங்களே, அப்போ இறையாற்றல் தான் இந்த பிரபஞ்சத்தை பார்த்தாலே தெரியுது. தென்னை மரத்தில் தேங்காய் காய்க்குது, மாங்காய் மரத்தில் மாங்காய் காய்க்குது. இது எல்லாமே எப்படி நடக்குது? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு திருடனை பிடிச்சான்னா இடதுகை பெருவிரல் ரேகையை வ வாங்கி வச்சுவிடுவோம். ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போனால் இடதுகை கையெழுத்து போட்டாலும் இடதுகை பெருவ ஏன் வாங்குறாங்கன்னா, இந்த பூமியில் இருபத்தாறு லட்சம் ஆண்டுகளாக வாழ்ந்த எந்த மனிதனுக்கும் இதே மாதிரி உன்னை மாதிரி கிடையாது, இனிமேல் பிறக்கக்கூடியவனுக்கும் இதே மாதிரி கிடையாது, இப்போ வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவனுக்கும் யூனிக் ஐடென்டிஃபிகேஷன். ரேஷன் கடையில் போய் வைக்கிறோம், உங்களுக்கு பதில் உங்கள் ஒய்ஃபு கைரேகையை வச்சா சாமானம் தரமாட்டாங்க. ஏன்னா கைரேகை. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் வித்தியாசமான கைரேகை இருக்குன்னா அந்த படைப்பு எவ்வளோ பேர் அறிவாக இருக்குது. அது ஒரு ஆற்றல் தான், அது ஒரு நபர் அல்ல, அது ஒரு ஆற்றல். ஆனால் மதங்கள் வந்து அதை வந்து மனிதனுக்கு ஆற்றலை உணர தெரியாத. இன்னைக்கு மின்சாரம் வந்துட்டு நம்ம ஆற்றலை ஈஸியாக சொல்லி கொடுக்கலாம் நம்ம பிள்ளைகளுக்கு. மின்சாரம் வந்து இன்னைக்கு இந்த ஸ்பீக்கரில் சவுண்டாக வருது, ஃபேனில் காற்றாக வருது, ஹீட்டரில் சூடாக வருது, ஏசியில் குளிராக வருது, ஒரே மின்சாரம் தான். அதே மாதிரி ஒரே இறையாற்றல் தான் எல்லாமாக வந்திருக்கிறது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாவற்றிலும் இறைவனை பார்க்கக்கூடிய, அறிந்தது சிவம் மலர்ந்தது அன்புன்னு சொல்லுவாங்க. அறிந்தது சிவம்னா இறைவனே தான் நானாக வந்திருக்கிறேன்னு ஒருத்தன் உணர்ந்துட்டான்னா அவன்கிட்ட மலரக்கூடியது அன்பு. ஸோ இந்த உலகம் முழுவதும் அன்பு வயப்படணும்னா இறை நம்பிக்கை தேவையில்லை, இறை உணர்வு தேவை.
அதை வந்து உங்கள்கிட்ட வந்து நான் ஒரு நாள் பேசும்பொழுது இந்த இறை ஆற்றல் அழகாக ஒரு டெஃபினிஷனாக சொன்னீங்க. ஒரு காலேஜில் வந்து நீங்கள் பேசின அனுபவத்தை சொ- அந்த அனுபவத்தை கொஞ்சம் என்கிட்ட பகிர்ந்து கொள்ள முடியுமா?
ஒன்றும் இல்லை. அதாவது அந்த கல்லூரியில் பேசும்போது ஒரு விஞ்ஞானி, ஒரு கல்வியாளர் எல்லாரும் பேசுனாங்க. விஞ்ஞானி என்ன பேசுனார்னா, சயின்ஸ் தான் எல்லாமே, விஞ்ஞானம் இல்லைன்னா அந்த உலகமே இல்லை அப்படின்னு பேசினார். கல்வியாளர் என்ன பேசுனாருன்னு சொன்னால், ஆன்மீகம் தான் எல்லாமே அப்படின்னு பேசுனாரு. நான் பேசும்போது என்ன சொன்னேன்னா, நீங்கள் பேசுனதெல்லாம் கரெக்டு தான். பஞ்சபூதங்கள் அஞ்சு, நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண். நிலம் நமக்கு தெரியும், நெருப்பு தெரியும், காற்று தெரியும், நீர் தெரியும். ஆனால் விண்ணுன்னா என்னன்னு தெரியாது. விண்கிறது கண்ணுக்கு தெரியாத, புலன்களுக்கு எட்டாத ஒரு சக்தி. அதான் நான் இறை சக்தின்னு சொன்னேன். அந்த விண்ணை பற்றிய ஞானம் உள்ளவன் தான் விஞ்ஞானி. ஒரு பொருளை பகுத்து பகுத்து பார்த்துட்டு போகிறான், கடைசியில் என்ன இருக்குன்னா பார்க்க முடி பகுக்க முடியாத ஒரு பொருள் இருக்குன்னு சொல்கிறான். அதுவும் அணுன்னு சொன்னாங்க அந்த காலத்தில். அப்புறம் விஞ்ஞானம் அணுவையும் பிளந்துச்சு. அணுலேயும் மூணு மூலக்கூறு இருக்குது, எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், மூணு எண்ணம் இருக்குது. அப்போ பிளக்க முடியாத கடைசியில் போய் எங்கே போய் நிற்குன்னா ஸ்டாட்டிக் ஃபோர்ஸில் போய் நிற்கிது. அதாவது அசையாத சக்தி. அந்த அசையாத சக்தியிலிருந்து தான் அசையக்கூடிய சக்தியே வந்திருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லி அது ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு வண்டி போயிட்டுருக்கு, மாட்டு வண்டி. அந்த மாட்டு வண்டிட்ட ஒரு சாதாரண ஆள்கிட்ட இது என்னதுன்னு கேட்டால் மாட்டு வண்டிம்பார். ஸோ இந்த ஆளுக்கு பேர் அஞ்ஞானி. ஆ கூட்டல் ஞானம். அவருக்கு ஒன்றுமே தெரியாது, பார்த்ததை சொல்லுவார், அவ்வளோதான். நம்மள தொண்ணூத்தொம்பது சதவீதம் அதுதான். இன்னும் விஞ்ஞானிகிட்ட கேட்டால் என்ன சொல்லுவான்னா, இதனுடைய ஆரம் எவ்வளவு, இதனுடைய விட்டம் எவ்வளவு, இது ஒரு ரவுண்டு சுற்றினா எவ்வளவு தூரம் போகும், இது வந்து விஞ்ஞானம், விண் கூட்டல் ஞானம், கால்குலேஷன். ஆனால் மெஞ்ஞானம்னு ஒன்று இருக்குது. மெஞ்ஞானின்னா அந்த இறைய இறைவனை தனக்குள்ளாடியே உணர்ந்தவன். அவன்கிட்ட என்ன இது என்னது வண்ட வண்டின்னு சொல்ல மாட்டான், கணக்கும் சொல்ல மாட்டான், இது இறைவன் தான் அப்படிமா. என்னையா வண்டியை பார்த்து இறைவன்னு சொல்கிறே அப்படின்னா, வண்டி சுற்றுது, ஆனால் வண்டிக்கு நடுவில் அச்சுன்னு சுத்தாத ஒரு பொருள் இருக்குது, அதுதான் ஸ்டாட்டிக் ஃபோர்ஸ். அந்த ஸ்டாட்டிக் ஃபோர்ஸ் இல்லைன்னா வீல் சுத்தாது. ஆனால் ஸ்டாட்டிக் ஃபோர்ஸ் தன்னை வெளிக்காட்டி கொள்வது இல்லை. அதான் மனிதனால், ஆறாவது அறிவு பெற்ற மனிதனால் தியானத்தின் மூலமாக அதை உணர முடியுங்கிறது தான் ஞானிகளும் மத தலைவர்களும் எல்லாருமே சொல்லக்கூடியது. அது ஒரு சிறந்த வழி.